Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது patta chitta எடுப்பதில் மிகப்பெரிய மாற்றத்தை வெப்சைட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டும் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். e services dot T N government dot in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, இந்த வெப்சைட் மூலமாக நிலம் தொடர்பான எல்லா சேவைகளையுமே நம்ம வந்து பயன்படுத்த முடியும். உங்களுக்கான patta chitta காப்பி டவுன்லோட் பண்ணலாம், fmb டவுன்லோட் பண்ணலாம், ஏஆர்ஜிஎஸ் டவுன்லோட் பண்ணலாம். அதேமாரி நத்தம்கான காப்பி, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் patta ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறது வரைக்கும் நிலம் தொடர்பான எல்லா சர்வீஸுமே இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு patta chitta download பண்ணுறதுல ஒரு முக்கிய அப்டேட், அதிரடியான ஒரு அறிவிப்பை மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம யூஸ்வலாக patta chitta download பண்ணுறதுக்கு செகண்டாக இருக்க பாருங்கள், patta chitta புலப்பட விவரங்களை பார்வையிடும். ஸோ இதுக்கு மாதிரி patta chitta மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ புலப்படம் மூணுமே சேர்த்து எக்ஸ்ட்ராவாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஊரகம்னா ஊரகம் சைட் பண்ணுங்கள், நத்தம்னா நத்தம் சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது patta chitta புலப்படம் மூணுத்துக்குமே ஒரே ஆப்ஷனை பயன்படுத்தியிருக்காங்க. இதில் போயிட்டு ஊரகம் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகே, ஃபஸ்ட்டு மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்கள் நிலம் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதை நீங்கள் சைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வட்டம் கேட்டிருக்காங்க. உங்கள் நிலம் எந்த வட்டத்தில் இருக்கோ அதை சைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிராமம் கேட்டிருக்காங்க. உங்கள் நிலம் எந்த கிராமத்தில் இருக்கோ அதை நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இதில் உங்களுக்கான புதிய ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்கள் நீங்கள் எதை வச்சு சர்ச் பண்ண போகிறீங்க, patta நம்பர் தெரியும் அப்படின்னா patta எண் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு patta நம்பரை கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணலாம். இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் சிட்டா முழு விவரம் அப்படின்றத பக்கத்தில் ஐஃபன் பண்ணியிருக்காங்க, புது அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கான புது அப்டேட். அதாவது நீங்கள் patta நம்பரை வச்சு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த பட்டாயில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே சிட்டா முழு விவரம் உங்களுக்கு வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி செகண்டாக புலையின் உங்களுக்கான சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷன் நம்பரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். பட் மிகப்பெரிய மாற்றத்தை இங்கே தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று குட் அப்டேட், இன்னொன்று பேட் அப்டேட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இப்போ நீங்கள் சர்வே நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிட்டாவில் நாலஞ்சு சர்வே நம்பர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதில் போயிட்டு எந்த சர்வே நம்பர் கொடுக்குறீங்களோ அதுக்கான சிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. இதான் ஒரு மிகப்பெரிய அப்டேட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் ஒரு சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணிட்டாவே அந்த சிட்டாவில் இருக்க மொத்த சர்வே நம்பரோட இன்ஃபர்மேஷன் தான் சிட்டாவாக உங்களுக்கு வந்துடும். பட் இப்போ அப்படி கிடையாது. ஒரு சர்வே நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சர்வே நம்பருக்கான சிட்டா மட்டும்தான் ஓப்பன் ஆகுது. ஃபுல் சிட்டா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகலை. ஓகே, அதேமாரி பெயர் வாரியான தேடல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸோ சர்வே நம்பரும் தெரியல, சிட்டா நம்பரும் தெரியல அப்படின்றவங்க உங்கள் நேம் வச்சு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. நான் இப்போதைக்கு பட்டா நம்பரை கொடுத்துக்கிறேன். பட்டா எண் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நிலவகை ஊரகமா நத்தமா அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து சைட் பண்ணிக்கோங்க. சைட் பண்ணிட்டு பட்டா நம்பர் கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு பட்டா நம்பர் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கடவுச்சொல்லை பெற அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு வந்திருக்க ஓடிபியை நீங்கள் அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ணால் தான் உங்களால் வந்து சிட்டாவை எடுக்க முடியும். ஸோ கரெக்டாக ஓடிபி கொடுத்துட்டு ஓடிபி உறுதி செய்ய அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஓடிபி வெரிஃபை ஆகிடுச்சு. ஓகே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சமர்ப்பின்னு. இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கான சிட்டா காப்பி ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, இதில் உங்களுக்கான பட்டா நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் என்ன, எவ்வளோ பரப்பு இருக்குது அதெல்லாமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதேமாரி அதுக்கு நேராக வந்து இந்த சர்வே நம்பருக்கு எப்போ அந்த சம்மந்தப்பட்ட யார் வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க, எந்த தேதியில் அப்ரூவல் கொடுத்தாங்க, டைமில் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சிட்டால் மொத்தமாக ரெண்டு சர்வே நம்பர் இருக்குது. அது நான் பட்டா நம்பர் கொடுத்ததால் எனக்கு ரெண்டு சர்வே நம்பருமே வந்துருச்சு. ஒருவேளை நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த சர்வே நம்பரை மட்டும் என்ட்ரு பண்ணால் எனக்கு என்ன காமிக்குது அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சேம் இப்போ நான் அதேமாரி திரும்ப ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டிஸ்ட்ரிக் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க நீங்களும். ஸோ சைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு தாலுக் கேட்டிருக்காங்க, தாலுக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிராமம் கேட்டிருக்காங்க, கிராமம் வந்து சைட் பண்ணுங்கள். ஓகே, சைட் பண்ணிட்டு பட்டா நம்பரை ஆல்ரெடி சர்ச் பண்ணிட்டு இப்போ நம்ம அதே சிட்டாக்கு சர்வே நம்பர் வச்சு பார்க்கலாம். ஸோ புலையன் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஸோ உங்களுக்கான சர்வே நம்பர் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லேண்ட் டைப்பை சைட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஊரகம் அனத்தமான்னு சைட் பண்ணிக்கோங்க. சைட் பண்ணிட்டு உட்பிரிவு நம்பர் கேட்டிருக்காங்க, உட்பிரிவு நம்பரும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கான ஓடிபி வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஸோ சிட்டா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பட்டா நம்பரை வச்சு சர்ச் பண்ண சொல்ல இப்போ பட்டா நம்பர் பத்து எண்பத்தொம்போதுனா அதில் மொத்தமாக ரெண்டு சர்வே நம்பர் இருக்குது. ரெண்டு சர்வே நம்பருமே உங்களுக்கு பட்டா நம்பர் போட்டால் வந்துச்சு. பட் நம்ம சர்வே நம்பர் என்டர் பண்ண சொல்ல எந்த சர்வே நம்பர் கொடுத்தோமோ அதுக்கான சிட்டா மட்டும்தான் ஓப்பன் ஆகுது, இன்னொரு சர்வே நம்பர் வந்து ஓப்பன் ஆகலை. ஓகே, இதான் ஒரு மிகப்பெரிய அதிரடி மாற்றமாக கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதே ஆப்ஷன், அதாவது இந்த புலையன் இருக்கு பாருங்க, சர்வே நம்பரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சர்வே நம்பருக்கான சிட்டா மற்றும் fmb ரெண்டுமே ஒரே நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் சர்ச் பண்ணப்போ எனக்கு சிட்டா மேலே வந்துருச்சு. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த fmb காப்பி இருக்குது பாருங்கள், அந்த சர்வே நம்பருக்கான fmb காப்பியும் சேம் உங்களுக்கு இதே வெப்சைட்லேயே வந்து கொடுத்துறாங்க. ஒரே நேரத்தில் உங்களுக்கான சிட்டா மற்றும் அந்த fmb காப்பி ரெண்டுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு குட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, பேட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சமயத்தில் நிறைய பேருக்கு வந்து சிட்டா நம்பர் தெரியாமல் இருக்கும். டேரெக்டாக சர்வே நம்பரை கொடுத்து தான் அவங்க சர்ச் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் பட்டா நம்பர் தெரியும், சர்வே நம்பரில் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் நமக்கு டபுள் வேலையாக ஆகுது. ஸோ அதான் இதான் அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் அதிகபட்சமாக சிட்டா காப்பி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பட்டா நம்பரை வச்சு சர்ச் பண்ணுங்கள். சர்வே நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறதா இருந்தால் எஃப்எம்பிக்கு மட்டும் பயன்படுத்த பாருங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கான லேட்டஸ்ட் அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு வகையான புதிய அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சிட்டா பட்டா நம்பரை கொடுத்தீங்கன்னா சிட்டாவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாம். சர்வே நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சர்வே நம்பருக்கான சிட்டா மட்டும்தான் ஓப்பன் ஆகும். கூடுதலாக உங்களுக்கான fmb காப்பி நீங்கள் சேர்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்வே நம்பர், அதாவது குறிப்புரைகளுக்கு நேராக வந்து அந்த டிரான்சாக்ஷன் எப்போ நடந்துச்சு, அதுக்கான குறிப்புரைக்கான நம்பர் என்ன, எந்த அதிகாரி சைன் பண்ணாங்க, எப்போ சைன் பண்ணாங்க, அதுக்கான தேதி என்னன்ற வரைக்கும் நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி, அதாவது ஒன் வீக் முன்னாடி இதுக்கான ஆப்ஷன் எனபிள் பண்ணியிருந்தாங்க. பட் அப்போ சரியாக வந்து ஒர்க் ஆகலை. இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தா கரெக்டாக ஒர்க் ஆகுது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ எப்போ fmb வித் சிட்டா ரெண்டுமே ஒரே சமயத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை தமிழக அரசு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ patta chitta வெப்சைட்டில் பல்வேறு மாற்றங்களை தமிழக அரசு அடிக்கடி ஏற்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் ரீசெண்டாகவே பல மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் பல்வேறு அப்டேட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாது, மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆல் the friends, so இதை பற்றி நிறையா தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு வந்து சேரும். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.